Hi friends, welcome to SP Creations, Valayanarpattu and Chettinad cotton sarees manufacture from அருப்புக்கோட்டை. Friends, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழைநார்பட்டிலே வந்து ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் தாங்க பார்க்க போகிறோம். ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர்லாம் வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய போட்டிருந்தோம், உங்களுக்கே நல்லா தெரியும். நம்மளோட வீடியோஸில் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர்லேயே வந்து வித்தவுட் நம்ம போட்டிருந்தோம். அதில் நிறைய கலர்ஸ் போட்டிருந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய இன்னைக்குன்னு சொல்லிட்டு நிறைய நம்மள்ட்ட ஸ்டாக் நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய கலர்ஸும் நம்ம கொண்டு வந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் வரப்போகிற வீடியோஸ்ல வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர்ல என்னென்ன கலர்ஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டே தான் இருப்பேன். இன்னைக்கு என்ன கலர் நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த மணி இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் சாரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளூ வித் மஸ்டர்ட் எல்லோ காம்பினேஷன்ல உள்ள சாரி தாங்க. இந்த சாரி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் டபுள் கலர் புட்டா வந்து கொடுத்துருப்போம். உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கோல்டன் கலர் பார்டர், அதாவது கோல்டன் ஜரியில வந்து நம்ம பார்டர்ஸ் வந்து போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த சாரிக்கு அதுக்கும் அவ்வளோ எடுப்பா இருக்கு இந்த சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி அண்டு பல்லு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லும் வந்து பாருங்க எவ்வளோ புட்டாஸ் வந்து சூப்பராக அவ்வளோ நெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டரும் ரொம்ப உங்களுக்கு யூனிக்கான பார்டர். ஒரு டவர் பார்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான பேட்டர்ன் கொடுத்து அதுக்கு கீழே வந்து ஒரு ஃப்ளாரு ஒரு மேங்கோ அந்த மாதிரி பேட்டர்ன்ல போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து மஸ்டர்ட் எல்லோவும் பல்லு வந்து இந்த மாதிரி இங்க் ப்ளூலையும் வந்துடும். இந்த சாரிக்கு பிளவுஸ் வராது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது பார்க்குற இந்த சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மெரூன் ஷேட்லையும் இல்லாம காப்பர்லையும் இல்லாம மிக்ஸ்டான கலர்ல வருது. பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேலேயே நல்ல டார்க் கிரேன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கிரே தான் இது. இதுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இதுல பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில வந்து பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி பார்டர், அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு லேயர்ல வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கறதுனால நல்லா ஒரு இன்ச்சுக்கு வந்து உங்களுக்கு பார்டர் சைஸ் வந்து பெருசா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பட்டையா அழகா டிசைன் வந்து சூப்பரான டிசைன். இதோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பல்லு. பல்லுல வந்து உங்களுக்கு நம்ம எப்பயும் போல ஸ்ட்ரைப்ஸ் சீர்முந்தி பல்லு வந்துடும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். இந்த சாரியோட பாடி அண்ட் பல்லு உங்களுக்கு காமிச்சிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடியும் இந்த பல்லும் சேர்ற இடத்துல இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் எப்பயுமே நம்ம கொடுத்துருப்போம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 வரும் உங்களுக்கு, ப்ளஸ் வந்துடும். இப்போ பார்க்குற அடுத்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லைட் ஃபேண்டான்னு சொல்லலாம், இல்லை மஸ்டர்ட் எல்லோன்னு சொல்லலாம். பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலருங்க. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். யாரு கட்டினாலுமே அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கலரு, ரொம்ப யூனிக்கான கலருமே கூட. பல்லு வந்து பாருங்க இந்த மாதிரி மஸ்டர்ட் எல்லோ பல்லுல வந்துடும். அதுலேயுமே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ஸ்ட்ரைப்ஸ் வந்து கொடுத்துருப்போம். பாடி ஃபுல்லும் புட்டாஸும் வந்துடும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் பார்டர் தாங்க வரும். காப்பர் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்னமயில் டிசைன்ல வந்து கொடுத்துருக்கோம் நம்ம.
இது வந்து பாடி அண்டு பல்லு. இந்த சாரிக்கும் ப்ளவுஸ் வராது, சாரி மட்டும்தான். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சாரி பாருங்க, ரொம்ப சூப்பரான கலர், க்ரீம் வித் ஒரு நல்ல மயில் கழுத்து ப்ளூன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ளூ தான் இது. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி எல்லாம். அதுவும் டிசைன் பட்ட டிசைன் இந்த மாதிரி வர்றதுனால ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த சாரி பர்டிகுலரா. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ல ஒரு சூப்பரான ஹார்ஸ் அண்ட் ஒரு சக்கரா டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இந்த சாரி வந்து பார்டர் வந்து ரொம்ப யூனிக்கான பார்டர். க்ரீம் கலர் பல்லு வந்துடும். க்ரீம் கலர் பல்லு இருக்கிறதுனால இந்த சாரியோட கலர் கான்ட்ராஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்குது. இது வந்து சாரியோட பாடி அண்ட் பல்லு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மாந்துளிர் கலர்னு சொல்லுவோம்லங்க, அந்த கலர் தாங்க இது. மாந்துளிர் கலர்லயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரீன் ஷேட் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டா காமிக்கும் நம்மளுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோல உங்களுக்கு டபுள்ல வந்து காம்பினேஷன் வரும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷைனிங் உள்ள சாரீஸ்லாம் கேட்குறாங்க. டபுள் ஷேடு டூயல் ஷேட்ல உள்ள சாரீஸ் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா அதுவும் ஒரு சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து பிடிக்குது. ஸோ அவங்களுக்காக தான் இப்படி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து சாரீ ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும். இதுவுமே பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட பல்லு அண்ட் பாடி வந்து இப்படி தான் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து ரொம்ப ஒரு வனசிங்காரம் பேட்டர்ன். வனசிங்காரம் பேட்டர்ன் வந்து பார்டருக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் உள்ள சாரி தான் இது. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இந்த டிசைன் வந்து பார்க்க முடியாது. இது நம்ம மட்டும் தான். வனசிங்காரம் பேட்டர்ன் வந்து அந்த பார்டருக்கு வர்றது வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. ஏன்னா நெருக்கமா நல்ல ஒரு சூப்பரா ஒரு அந்த அனிமல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர்லயே வந்து நம்ம செட் பண்ண மாதிரி கொடுத்துருப்போம். கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர், ரெக்ஸோனா கிரீன் சொல்லுவோம்ல அந்த கலர் இது. பாடி அண்டு பல்லு வந்து இப்படிதான் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்போ வந்து நீங்கள் யூடியூப்ல வந்து பார்க்கும்போது இந்த வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த சாரீ இருக்கான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் புக் பண்ணி கொடுத்துருவேன். இந்த கலர் வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு கோல்டன் கலர் மிக்ஸில் வந்து இந்த கலர் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ரோஸ் கலரில் பார்டர் வந்துடும். பார்டர் மட்டும் வந்து ரோஸ் கலருங்க. ஆனால் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டார்க்காக கொடுத்துருப்போம். மெஜந்தா பிங்க்ல வந்து பல்லு வந்துடும் உங்களுக்கு. இது வந்து சாரி ஃபுல்லுமே வந்து புட்டாஸ் இருக்கும், கான்ட்ராஸ்ட் புட்டா. உங்களுக்கு டவர் பார்டர் வந்து கீழே வந்துடும். அதுக்கு கீழே வந்து ஃப்ளார் டிசைனில் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கு இந்த சாரி. இந்த சாரியோட பல்லு அண்டு பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுலேயுமே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டாஸ் வந்து வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும்.
இது பாருங்க, இதுவுமே வந்து ஒரு டபுள் ஷேடு கலர் தான். நான் இங்க காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டபுள் ஷேடு கலர் தான், டூயல் டோன்ல உள்ள சாரீஸ் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய சாரீஸ் வந்து சிங்கிள் டோன்லேயே வந்து பார்த்துருக்கோம். ஒரு சில பேர் வந்து டூயல் டோன்லேயும் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த சாரீஸ். ஏன்னா இந்த கலர்ஸும் நம்ம போடுறோம், நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு தான் உங்களுக்கு வந்து நம்ம காமிச்சிட்டு இருக்கேன். இந்த சாரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலர்லேயே வந்து டூயல் டோன் உள்ளது. இதுவுமே வந்து சாரீ ஃபுல்லுமே வந்து புட்டாஸ் வந்து பார்டருமே வந்து பார்த்தீங்கன்னா டவர் பார்டர்ல போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இது சாரியோட பாடி அண்ட் பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிரீன் ஷேட்ல வந்துடும். பாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் ஷேடு உள்ள சாரி. இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஆரஞ்சு வித் ஒரு இங்க் ப்ளூ காம்பினேஷன்ல உள்ள சாரி தான். இந்த சாரியோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாலே வித்தியாசமா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம காமிச்ச பேட்டர்னை விட இது கொஞ்சம் வித்தியாசமான பார்டர். இது பார்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியா வந்து இந்த மாதிரி டைமண்ட் கட்டிங்ல வந்து கெட்டி பார்டர் வந்துடும். அது கீழே வந்து ருத்ராட்சம், மேங்கோ இந்த மாதிரி கொஞ்சம் மல்டி டிசைன்ல வந்து நம்ம கொடுத்துருப்போம். பார்டர்ல உள்ள புட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வித்தியாசமா உங்களுக்கு அதுவுமே கான்ட்ராஸ்ட்ல தான் கொடுத்துருப்போம். பாடி அண்டு பல்லுவோட இந்த டிசைன் இது. பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். டாசல்ஸ் நம்மளே போட்டு கொடுத்துருவோம். இந்த சாரிக்கு பிளவுஸ் வராது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இந்த சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா முத்து கலர்னு சொல்லுவோம். அதாவது முத்து கலர்னு சொன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா பீச்சும் ஒரு மாதிரி க்ரீம் கலரும் மிக்ஸ்டாகி வர கலர் தான் முத்து கலர்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து நல்ல ஒரு இலை க்ரீனுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து கோல்டன் ஜெரியில பார்டர் வந்துடும். அழகா ஒரு ஃப்ளார் டிசைன் போட்டு ரொம்ப நீட்டாக இருக்குது இந்த சாரியோட அந்த பேட்டர்ன் வந்து. இதுதான் வந்து சாரியோட பாடி அண்டு பல்லு. பல்லுல உங்களுக்கு எப்பயுமே வந்து பாடி என்ன கலர்ல வருதோ அதே கலர்லேயே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல ஸ்ட்ரைப்ஸ் வந்து கொடுத்துருவோம். இந்த சாரிக்குமே பிளவுஸ் வராது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இன்னைக்கு நான் காட்டின வாழைநார் பட்டு ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர்ல உள்ள கலர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபுல்லுமே நம்ம சிங்கிள் கலர்ஸ் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்த்தது ஃபுல்லாக டபுள் டோன்ல வந்து பார்த்துருக்கோம். ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க எனக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இன்னும் நியூ கலர்ஸ் வந்துகிட்டே தாங்க இருக்கும். நானும் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டுமே தான் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக எனக்கு ஆதரவு கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸில் சூப்பரான கலர்ஸோட திரும்பவும் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.